அன்பான உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான தகவலை உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். நம்முடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, நான் சிங்கப்பூர்ல ஏதாவது கோர்ஸ் பண்ணி என்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும், என்னுடைய வேலை ரொம்ப கஷ்டமா இருக்கு, சம்பளமும் கம்மியா இருக்கு, அதனால நான் ஏதாவது கோர்ஸ் பண்ண விரும்புறேன் அண்ணா, நல்ல ட்ரைனிங் சென்டரா இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில பேரு அண்ணா MOM அங்கீகாரம் பெற்ற நிறுவனமா இருந்தா எனக்கு ரிக்வஸ்ட் பண்ணுங்க, எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஏதாவது கோர்ஸ் பண்ணி உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும்னு ஆசைப்படுறீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னுடைய சக்சஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா, சிங்கப்பூர்ல பல வருடங்களாக இயங்கி கொண்டிருக்கிற MOM அங்கீகாரம் பெற்ற நிறுவனம், பல திறமைசாலிகளை உருவாக்கி கொண்டிருக்கிற நிறுவனம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிரீன் சேஃப் ட்ரைனிங் சென்டர் தான் அது. நீங்க ஒர்க்கர் லெவல் கோர்ஸ் பண்றதா இருந்தாலும் சரி, சூப்பர்வைசர் லெவல் கோர்ஸ் பண்றதா இருந்தாலும் சரி, மேனேஜர் லெவல் கோர்ஸ் பண்றதா இருந்தாலும் சரி, ப்ரொஃபஷனல் லெவல் கோர்ஸ் பண்றதா இருந்தாலும் சரி, இந்த ட்ரைனிங் சென்டர்ல போயிட்டு நீங்க யாரை பார்க்கணும், எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல நான் தெளிவா சொல்லியிருக்கேன். இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க, நம்மளுடைய மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணிருங்க. அப்பதான் நம்ம போடுற புது புது வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வாங்க அதை எப்படின்னு பார்த்துடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் தேக்கா மார்க்கெட்டு. உங்க எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு எதிர்த்தாப்புல நேர் ஆப்போசிட்ல இருக்க பில்டிங்ல தான் கிரீன் சேஃப் ட்ரைனிங் சென்டரோட ஆபீஸ் இருக்கு. இதை வந்து தேக்கா பிளேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. வாங்க உள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வழியா நேரா போயிட்டு லெஃப்ட் சைடு திரும்புனா இதுதான் என்ட்ரன்ஸ். கண்ணாடி டோர் இருக்கும். நீங்க போனாவே அது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வழி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல அவங்க அழகா எழுதியிருக்காங்க தேக்கா பிளேஸ்ன்னு. கலர் கலரா கண்ணுக்கு குளிர்ச்சியூட்டுற வகையில ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கு. பார்த்து ரசிச்சுக்கிட்டே வாங்க உள்ள போவோம். எங்கே பார்த்தாலும் கலர் கலரா வால்பேப்பர் சூப்பரா செதுக்கி வச்சது மாதிரி டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க. ரொம்ப அழகா இருந்துச்சு. நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா ஒரு தடவை போயிட்டு உள்ள விசிட் பண்ணுங்க. டைம் போறதே தெரியாது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஏர்கோனு தான். ரொம்ப சூப்பரா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு ரெண்டு பக்கமும் என்ட்ரன்ஸ் இருக்கு. ஒன்னு தேக்கா மார்க்கெட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு என்ட்ரன்ஸ், அதுக்கப்புறம் அதுக்கு பின்னாடி ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கு. நீங்க ரெண்டையுமே யூஸ் பண்ணிக்கலாம். நேரா போயிட்டு நீங்க ரைட் சைடு திரும்பினீங்கன்னா எஸ்கலேட்டர் இருக்கும், அதாவது மின்படி இருக்கும். அந்த ஏடிஎம் மிஷினுக்கு பின்னால அந்த எஸ்கலேட்டரை எடுத்து ரெண்டாவது மாடிக்கு போங்க. அதுக்கப்புறம் ரைட் சைடு திரும்பி கொஞ்ச தூரம் ஒரு 10 அடி நடந்து மறுபடியும் லெஃப்ட் சைடில் திரும்பி பார்த்தீங்கன்னா கரெக்டா உங்களுக்கு கிரீன் சேப் உங்க கண்ணுக்கு தெரியும். ட்ரைனிங் சென்டரோட ஆபீஸ். அங்கேதான் மிஸ்டர் சரவணன் இருக்காங்க. அவங்கள தான் நம்ம இப்ப பார்க்க போறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கிரீன் சேப் ட்ரைனிங் சென்டரோட ஆபீஸ். இவங்க தான் மிஸ்டர் சரவணன். ரொம்ப சூப்பரான டைப்பு. உங்களுக்கு எந்த உதவி வேணாலும் அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. அதாவது சிங்கப்பூர்ல ஒர்க்கர் லெவல் கோர்ஸா இருந்தாலும் சரி, சூப்பர்வைசர் கோர்ஸா இருந்தாலும் சரி, அல்லது மேனேஜர் லெவல் கோர்ஸா இருந்தாலும் சரி, இது சம்பந்தமான எந்த ஒரு டவுட்டா இருந்தாலும் நீங்க ஞாயிற்றுக்கிழமையோ இல்ல மற்ற நாட்களையோ அவரை போய் நீங்க கேட்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்ப கிரீன் சேப் ட்ரைனிங் சென்டர் ஆபீஸ்க்கு வந்தாச்சு. மிஸ்டர் சரவணன் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்போமா?
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் சரவணன், கிரீன் சேஃப்ல வந்து ட்ரைனிங் எக்ஸிக்யூட்டிவாக வேலை பார்க்குறேன். நம்ம கிரீன் சேஃப் ட்ரைனிங் சென்டரில் worker level, supervisor level, manager level and professional level நாலு டைப்லையும் வந்து கோர்ஸ் கண்டக்ட் பண்ணுறோம். உங்களுக்கு ஏதாவது கோர்ஸ் என்கொயரி வேணும், இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுக்கு கோர்ஸ் என்கொயரி வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து என் நம்பர் இருக்குது, என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இல்லை உங்களுக்கு என்கொயரி வேணும்னா மெசேஜ் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்ணி உங்களுக்கு கைட் பண்ணுறேன். No problem, thank you.
Friends, இந்த ஸ்க்ரீன்ல தெரிகிற அனைத்து கோர்ஸுமே நீங்க கிரீன் சேப் அகாடமியில போயிட்டு படிச்சு உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் முழுசா நம்புறேன். என்ன குறைகள் இருக்கு, இது பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் இது மாதிரி அடுத்து ஒரு வீடியோ போடுறதுக்கு என்னைய ஊக்கப்படுத்துற மாதிரி இருக்கும். ஒரு லைக்கும் ஒரு ஷேர் ஒன்றும் மறக்காம பண்ணிருங்க. அப்பதான் இது மற்றவங்களுக்கும் போகும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல பயனுள்ள வீடியோல சந்திப்போம். மகிழ்ச்சி.